என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும்.
செயல்பாடு 3. நான்காம் வகுப்பு மாணவர்கள் மாத நாள்காட்டியில் உள்ள அமைப்புகளை அறிந்து கொள்ளும் விதமா நுழையும் முன் பகுதியில் கரும்பலகையில் ஒரு கடிகாரத்தை வரைந்து 12ஐ உருவாக்கும் எண்களை இணைப்பதால் உருவாகும் அமைப்பை உற்றுநோக்க செய்து, இதேபோல கழித்தலுக்கும் ஓர் அமைப்பினை உருவாக்க முடியுமா என்று வினா எழுப்பி அவர்கள் புதிய அமைப்பினை உருவாக்க ஊக்குவிக்கணும். கற்றலின் தருணம் பகுதியில் மாத நாள்காட்டி ஒன்றில் ஆசிரியர் ஏதேனும் ஒரு எண் அமைப்பை உருவாக்கி காட்டி, இதேபோல வெவ்வேறு எண் அமைப்புகளை உருவாக்க உற்சாகப்படுத்தணும். பின்னங்கள் தசமங்கள் இனமாற்றம். நுழையும் முன் பகுதியில் ஐந்தாம் வகுப்பு மாணவர்களிடம் பற்று சீட்டுகளை கொடுத்து அதிலுள்ள தொகைகளை உற்றுநோக்க செய்து தசம எண், முழு எண், தசம பகுதி, தசம புள்ளி போன்றவற்றை அறிமுகம் செய்யணும். அடுத்ததா ஓர் எண்ணை 10 மற்றும் 100ஆல் எளிமையாக வகுக்கும் முறையை உருவாக்கச் செய்யணும். இதேபோல தசம எண்ணை பின்னமாக மாற்றும் விதியையும் உருவாக்க செய்யணும்.